இதை பார்த்தீங்கன்னா டே ஒன்று.
பத்து பத்து நாள் உங்களுக்கு டே ஒன் தான் வரும்.
தவறுதெல்லாம் வந்துருச்சுங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க.
அதாவது Wayanad-ல
அதாவது பார்த்தீங்கன்னா Wayanad வந்திருக்கிறோம். Wayanad-ல ஃபார்ம் ஹவுஸ் எடுத்து ஸோ உள்ள இன்டீரியர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. Swimming pool இருக்குது, Bamboo rafting இருக்குது, எல்லாம் இருக்குதுன்னாங்க. காலங்காத்தால எழுந்து பல்ல கூட வளர்க்காம நம்ம கிளம்பி போகிறோம். வாங்க எப்படி இதுன்னு சா பார்ப்போம்.
போகிறோம், ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறோம், Bamboo rafting பண்ணுறோம்,
பாம்போ பாம்போ Bamboo rafting போகிறோம்,
பாம்பு போடுறோம்.
சிதம்பரம் சரியில்லை இதெல்லாம்.
இதில்
ஏய் காரா போய் இதே போ.
ஆ லாக் பண்ண மாட்டோம் ஒழுங்கா. எங்கே பாருங்க.
போனோம் போனோம். ஏன்னா அவனா இது அவன் பொண்ணுன்ற தெரியாது அவனுக்கு.
எதுவானா
அப்படி கூட சொல்லக்கூடாது, லேடிஸ் கூட அப்படி சொல்லக்கூடாது, அதுவே தப்பு. எல்லாம் நமக்கு மேலே லேடிஸ் இருக்கிறாங்க.
ம்
அவரே கொண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம்.
உருட்டு போட்டான், உருட்டு போட்டான். அவங்க ஆள்கிட்ட அடி வாங்க கொடுப்பாருன்னு மேடியே போட்டான்.
ஓஹோ, இப்படியும் குடும்பம் நடத்தலாமா?
ஆளை இல்ல, மக்கள் மனசை அப்படியே கவர்ந்தாதான் கோபி எங்க கோபி எங்க.
இது ஆராய்ச்சி பண்ணு கிடையாது. வேறு எது எடுத்துன்னு
ஆமா, காருக்கு இதுக்கு அச்சானி.
வருஷம் வீட்டுக்கு எடுத்து போயிடும் அப்படி.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா இந்த இடமே சூப்பராக இருக்குது. சுற்றி ஒரு மாதிரி நல்லா மூங்கில் மரம், நல்ல நல்ல செடிகள், நல்ல ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா இடமே சூப்பராக இருக்குது.
நம்ம போகிறோம், படகு ஓட்டுறோம், மீன் பிடிக்கிறோம், சாப்பிட்றோம்.
மீன்லாம் பிடிக்கலாமாண்ணே?
மீன்லாம் பிடி
ஃபிஷிங் இருக்குது, ஃபிஷிங் இருக்குது.
பிடிச்சி நம்ம சேர்த்தா
வறுத்து சாப்பிடுமா?
பிடிச்சி தரணுமா இல்லை அவங்க இங்கே தான்
பிடிச்சி தந்தா அவங்க காசு தருவாங்க.
ஒரு அரை லிட்டர்
பிடிச்சா காசு தருவாங்களா? பிடிச்சா காசு தருவாங்களா?
சும்மா சொல்கிறேன்டா.
ஏய், நாம தான் காசு தரணும். நீங்கள் செஞ்சு அரை லிட்டர் ஒரு ரசம், ரெண்டு வறுத்த மீன். அது எது எது?
அரை லிட்டர் ரசமா? என்ன லிட்டர் கணக்குல? அரை லிட்டர் ரசம்.
பத்தாவது அஞ்சு பேருக்கு ஒரு ரெண்டரை லிட்டர் ரசம், ஒரு பத்து மீன், அதுவும் வறுத்த மீன். அது சங்கரா மீன் தான் ரொம்ப பெஸ்ட். சங்கரா மீன் பெஸ்டா இருக்கும்.
கெண்டை மீன், கெண்டை மீன் நல்லா இருக்கும்.
நாக்கு மீன்.
சிக்கன் குருமா ரெடி, ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
ஏன் பாஸ் அங்க இருந்து நான் அது மழை கட்டி வச்சான்.
பாலா பாலா அதில் தள்ளி விடுங்க.
இல்ல இப்பதான் ஏதோ விட்டார், தண்ணி விட்டாரு.
சாப்பிட்டு போய் விட்டு பாருங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு போயிடலாமா?
எனக்கு ஒரு ஐடியா.
என்னப்பா?
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவோமா?
அதாவது நாங்கள் எங்கள் உணவகத்தை நிறுத்திக்கிறோம், நாங்கள் போய் சாப்பிட போகிறோம் ஃபர்ஸ்ட்டு.
என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம் வாங்க.
ஆமாம்.
Okay
okay.
Very and wash.
ஹேங்கரியா? ஹங்கிரி.
ஆ, அவ்வளோ இங்கிலீஷ் தெரியும் எனக்கு.
நீ ஒன்றும் இல்லை பார்த்தீங்கன்னா கடலக்கறி வந்துக்குது. காலைல டீ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. யாருக்கா கடலை பிடிக்கும்?
எல்லாருக்கும் பிடிக்கும்.
எல்லாருக்கும் பிடிக்கும்.
உங்களுக்கு
புட்டு
புட்டு என்ன வீடியோ தரும் பார்த்தீங்களா? இதான் புட்டு.
ஓகே, கை கை வேண்டியடா.
இல்லை, நான் ஒன்னே எடுக்கு.
சரிடா, சாரிடா சாரிடா.
பார்த்தீங்கன்னா நம்ம கடலை.
அண்ணா வச்சுக்கண்ணா. பார்த்தீங்கன்னா புட்டு கடலக்கறி காலை பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்ப காலங்கத்தாலே நல்லா தான் இது.
சக்கரை பொங்கலுக்கு வடகரியா? இல்ல பன்னிக்கறி. ஏன் ரெண்டும் கொடுத்தா சாப்பிட மாட்டியா? ஹோட்டலுக்காரே சொல்றாருல, புது காம்பினேஷனு நல்லா இருக்கும்.
சொல்ல இது வந்து அண்ணன் தான். உன் அண்ணன் தான் தெரியும். அடிப்போ அது பொண்ணாக தான் இருக்கும்.
இப்படி அண்ணன் என்னன்றது அப்படி போயிட்டு வேற ஏதாவது இதான்டா வீடியோ
இப்படி தானே போயினுக்குது.
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
நீ வேணா புடிச்சுக்க ரஜிகா பத்து.
அந்த ஆளு வேற.
எனக்கு அந்த கதைக்கு சம்மந்தம் இருக்காது. சொல்லுவான்
அந்த ஆள் தான்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
எனக்கு
இப்ப எதிராங்களே அதெல்லாம். நாங்களா ஏய், நாங்களாம் ரிலாக்ஸ் ஆகணும் வந்தோம்.
நாங்க வந்து ஒரு
இங்க வந்து இதுவா அவன்னு இருக்கிறோம் வந்து.
நாங்க வந்து அடிச்சு அப்புறம் சாகால சொல்லிடுவோம்.
சாகல சொல்லி சாகடை எங்கடா இது? எவ்வளோ
அது உனக்கு சாக்கடையா?
என்ன பசங்க?
என்ன இல்ல இல்ல அங்க இருக்கு பசங்க. அது என்னது?
எது?
மீன்.
அதுதான் ஃபர்ஸ்ட் Swimming pool.
First
இது உள்ள இருக்குமா?
அங்கதான் குளி குளிப்பாங்க ஃபர்ஸ்ட். ஆமா.
ஆ உண்மையாவா?
நிஜமா ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்த பாப்பா இப்பதான் வந்து அது புதுசா கட்டி.
இப்பலாம் வெயிட் ரெடி பண்ணிடுறாங்க அண்ணா. இவங்க வெயிட் ரெடி பண்றாங்க.
அண்ணன் கூட்டு வந்தா எல்லாம்.
இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
ஐயையோ ஐயோ.
எல்லாம் வந்து புக் டிராவல்ஸை புக் பண்ணுங்க.
அண்ணா இளநீ கிடைக்குமா? கண்டிக்கா டிராவல்ஸ் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்குதா?
ஜாலியா ஒரு ஃப்ரெண்ட்லியா போகுது ட்ரிப்பு.
ஃப்ரெண்ட்லியா போகுதா?
ம் ஆ ஜாலியா பேசுறாங்க அப்படியே.
வெளியா இதெல்லாம் கிடையாது. பண்ண மாதிரி இதா இருப்பாரு, ஃப்ரெண்ட்லியா இருப்பாரு.
ஆ
அடிச்சுக்க தேவையில்ல அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு
ஏதாவது பேசல அண்ணனே அடிச்சு, ஏய் அதெல்லாம் பண்ணக்கூடாது.
அண்ணன் அடிக்கடி சிக்கன் கேக்குறாரு, சிக்கன் சிக்ஸ்டி கேக்குறாரு, சாப்பிட்றான்றோம்.
எப்படி பார்த்தாலும் நம்ம போயிடாம.
நான் இங்கே ஸ்டே இருக்குது பாருண்ணா.
இது என்ன எனக்கே பத்தாது உங்களுக்கு.
வேப்பங்கொட்டை வேப்பங்கொட்டை.
லாக் வெயிட் பண்ண பாப்போம். இங்கே வளர்க்குறது லாக் சொன்னா இல்லையா?
அந்த மாதிரி யாருன்னா இருப்பாங்களோ? அப்புறம் பொண்டாட்டியிலே
இது கேளண்ணா, இதில் தூங்குவோம்.
இனிமே என்ன தூங்க போறேன்? நைட்லாம் புரியுது.
நைட்டு தூங்க வேண்டியதான்.
அங்கே டென்ட் வரும் தனியா. ஐயோ
உள்ள
தமிழ் கழிஞ்சிரும். குளிர் தான், தமிழ் கழிஞ்சிரும் அங்கேயே.
டென்ட் உள்ளே பாத்ரூம் இருக்கும்.
எப்போ தண்டை தந்து பார்த்தா
உட்காந்து அடிக்க வேண்டியது அப்படி.
ஆனால் அவரு ஓனராண்ணா அதுக்கு?
அவர் தான்.
அவர் தான் ஓனரா?
ஆமாம்.
அவரு இம்மா பெரிய ஏரியா வச்சுன்னு அவர் தண்டுறீங்கண்ணா.
பார்த்தா தெரியாது. அதான் பொய்யா சொல்கிறேன். அண்ணன் பொய் சொல்லுவேன்.
சார்ண்ணா மன்னிச்சிடணும்.
ஒரு அரிச்சந்த ரோடு பக்கத்து வீடு ஒரு பாருங்க, ஒரு தான் அரிச்சந்த ரோடு பக்கத்து வீடு. பொய்யா சொல்ல மாட்டேன். ஒரு மூஞ்ச பாருங்க, ஒரு பொய்யா சொல்ல மாட்டேன்.
உத்தமன்
உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு.
A few minutes later.
ஆறு போட்டு ஒன்று நீ, ஒன்று நான், ஒன்று அவன், ஒன்று அண்ணன் ஓட்டுறோம்.
ரேஸ் ஓட்டுறோம், ரேஸ் ஓட்டுறோம்.
ஆமா, முதல் நான் தான் வருவேன் பாருங்க.
டேய் டேய், ஏன்டா அப்படி குலைக்கிறீங்க? குலைக்கலண்ணே, குலவ குலவ வெற்றி குலவனே.
தூண்டில தூண்டில் எதுக்குடா? இரு இரு, அவங்க வருவாங்க. நாமளே தான் போகணுமா? என்னது?
எனக்கு தெரியாதுண்ணா உனக்கு.
இப்போ நீங்க என்ன எல்லாரும் கேப்டன் தான் சொல்லணும். கேப்டன் தமிழ்.
அடங்கொக்கால இது உனக்கு ஒரு பெருநாடா அப்படின்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் Bamboo rafting பண்ண போகிறோம்.
போலாமா?
ஏய் தம்பி, உன் பேர் என்னடா? மச்சான்
மச்சான், மச்சான், your name?
இதுல ஒரு கேமரா வச்சு
ஆ, तुम्हारा नाम क्या है? अनीशा. गाना गली है गलिया? ஆ ஏய், எங்கேயா தனியாக போய் ஊந்துறாதவங்க கொடுமையான. நம்ம போகணும். அப்படி திரும்ப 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 தண்ணியில் எனக்கு கண்டோம். ஏய், தண்ணியில் எனக்கு கண்டோம். வேணா சொல்லிக்கிறீங்க.
நான் இதுல ஒண்ணாவது நீ ஊந்தாவோட புடிச்சிட்டா போதும். என்ன வச்சா சொல்ற? ஆ, அவ்வளவுதான். மச்சான் கேட்டுங்க இருந்தாலும்.
பிராந்து
மச்சான், ஸ்விம்மிங் அடிப்பல. Swimming why my safety.
இவனுங்க தான், இவனுங்க பார்த்தீங்கன்னா கேப்டன் வானுங்க, கயிறு கட்டி படகு ஓட்டுவானுங்க இவனுங்க. அவர் அவர் பயத்தில் நிக்கிறாரு. அவரு அவருக்கு மூஞ்சிலே தெரியுது.
லைட்டா பயந்தான்.
லைட்டா பயந்தான்.
தமிழ்லாம் சொல்லாதீங்க, எல்லாரும் எனக்கு கேப்டன் சொல்லணும்.
வாணே.
அண்ணா, அதெல்லாம் உன் வீட்டுக்கு தாங்காதண்ணா.
கிளம்புவா?
கிளம்பு கிளம்பு.
கிளம்புனாண்ணா. கார் மட்டும் இல்லை, இனிமேட்டு நீ போட்டுக்கு டிரைவர்ண்ணே.
போட்டுக்கு டிரைவர், போட்டுக்குன்னா கேப்டன்ரா.
ஓ,
அறிவு இருக்கணும்டா கொஞ்சமாவது.
கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா, ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல.
நம்ம நம்ம வேணா இப்படியே உங்களை வீடியோ எடுத்து நம்ம போயிடுவோமே. என்ன சொல்றீங்க? நம்ம எது தேவையில்லாம இது பண்ணோம்? லைஃப் ஜாக்கெட்டே இல்லை நம்ம கிட்ட.
என்ன சொல்ற?
அவங்க மட்டும் நான் லைஃப் ஜாக்கெட், லைஃப் ஜாக்கெட்.
நம்ம நம்ம அஞ்சு பேர் இருக்கிறோம்ண்ணா.
சரி.
டப்புனு எவனாச்சும் ஒருத்தன் கீழே வந்தானே வேலைக்கு ஆகாதுங்க. உள்ள வீட்டில் போய் நம்மளால அண்ணா ஆய் விட்றா, கொஞ்சம் ஒரு ஆழம் இல்லையா?
நீ உள்ள போய் உனக்கு மேல நான் வருவேன்.
ஆனா உன் மேல நான் உட்காந்து
ஐயோ அண்ணா, அங்க ஒரு உள்ள ஊந்துரும் நம்ம. அண்ணா நீ நீச்சல் அடிப்பதா? வேணா, நீ தனியா போயிட்டு வாண்ணா. நீ தனியா போயிட்டு வா, நாங்க இருக்கிறோம்.
நானா நானா நானா
வேணா.
ஐயா மிரட்டுறாய், என்ன நீ மிரட்டுறாய், என்ன மிரட்டு?
மனித உயிர்னு அவன கூட மோசம்.
வேணாம்.
நம்ம ரெண்டு பேரும்.
எந்த ரெண்டு பேருண்ணா?
ஆனா அவன் எல்லாம் நம்ம ஓட்ட ஓட்டணும்.
ஓட்டினா ஓட்டினா நான் ஓட்ட பார்த்தா பார்த்தா சின்ன பையன் ஓட்டுறான், நம்ம ஓட்ட மாட்டோமா? பாரு,
ஆம்பளையா இருந்தா வா, இல்லாட்டி வராத.
ஆம்பளையா இருந்தா வா, பொம்பளையா இருந்தா வராத.
இதெல்லாம் புதுசாக சொல்லிடுறானுங்க, ஆம்பளை இருந்தா வா வான்ட்டு.
ஏய் நம்ம போறோம்டா.
அங்க ஏன்டா அங்க பொம்பளைங்களாம் போறாங்க, அவங்களாம் யாரா அப்ப?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அதான் பாத்துக்கோ, அவங்களுக்கு
அவங்களே தான். எனக்கு பயம். நான் வந்து பங்கி ஜம்பிங் போறேன் வரியா? நீ பங்கி ஜம்பிங் போறேன் வரியா?
எங்களுக்கு பயம்.
அது தெரியல.
ஏ அதுல தாண்டா ரெண்டு பேர் போக முடியும், அதுல ஒண்ணு தான் இருக்கு பாரு.
என்னது நான் ஒண்ணு தான் இது
அந்த இது ஓட்டுறது.
கட்டத்துக்கு கண்டிப்பா.
கட்டை ஏத்தணும்னே.
இல்ல இல்ல நம்ம அதே ஏத்தலாம்.
ஐயா அது ரொம்ப பெருசுடா அது. பாரு, அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம
குளிச்சுட்டு சொல்லுமா? குளிச்சுட்டு
ம்.
சரி நம்ம போய் குளிப்போம்.
என்ன ஆம்பளை கிம்பளை
ஏய் நாங்க போறோம்டா.
லைட்டா மாறுறான்.
நாங்க போறோம் நாங்க போறோம்.
நானும் வரேன்.
நீ வரியா? மூணு பேரா? வா பாத்துக்கலாம்.
ஐ ஐ மூணு பேர் தாங்காது அண்ணா. இப்பயே உள்ள வாங்குதுண்ணா அது.
பத்திரம் அண்ணா, ஆளுக்கு ஒரு
நான் இப்பயே அது உள்ள வாங்குதுண்ணா.
இல்ல நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன். லைட்டா நோடுறேன்.
நீ அங்க போய் நான் ஃப்ரெண்ட்ல போறேன்.
ஏய் இல்ல ரெண்டு பேர் தான்.
ஏய் ஏய் இப்போ உள்ள வாங்குத தமிழ.
ரெண்டு பேர் தான். ரெண்டு
டேய் வாங்க வெட்ட வாடா தமிழ. ஓடியா கவுண்டர் போறேன். ஜம்ப் பண்ண அங்கிருந்து.
ஏறி ஏறி ஏறியா?
எடுத்துட்டா. ஏறி ஏறா.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
எங்க ஆளு ஆம்பளை கிம்பளை என்னாரு? எங்க ஆளு பார்த்தா சொல்லி நிற்கிறாரு. என்னண்ணா இந்த சைடு வழியில எப்படி போனா கரண்ட் மரக்குதுண்ணா அந்த பக்கம்.
இருவாடா.
ஓவரா பேசுறான்டா.
என்ன பின்னாடி வரீங்க? அப்படி போன
அவுத்துட்டாச்சுண்ணா.
நீ தப்பா இது பண்றனா?
என்ன பங்கு போல
ப்ராப்ளம்.
அண்ணா கையில வச்சிரா.
நீ
தப்பான டைரக்ஷன்ல போறீங்க நீங்க. அண்ணா இந்த பக்கம். ஐய் ஐயோ ரெண்டு பேர் போய் திரும்பி வந்துறீங்களா?
அப்படியே போனேன் அப்படியே போனேன். தப்பான.
அண்ணா நான் கரெக்டா இப்படி போனேண்ணா.
இல்லடே.
ஐய் ஐய் ஏடா ஐய்
அவரு இல்ல. என்னடா இவன்?
அண்ணா ஐயா நீ இந்த பக்கம் வச்சு அப்படி இப்படி தானே கைக்கிறேன் நீங்க. இந்த பக்கம்
தப்பா பண்றான்.
ஆ ஐ நீங்க இந்த பக்கம் வைங்க நீங்க.
ஏய்,
ஐய் நான் நான் பிடிக்கவே இல்லை, சும்மா தான் வச்சுக்கிறேன்.
ஆனா அப்ப அதுல போய் நல்லா.
ஏய் ஏய் இப்போ தான் இப்போ போடா இப்போ போடா.
இப்ப எப்படி வரீங்க? இல்ல விடு விடு போட்டோம்.
ஐ அந்த தம்பி தடியோட அடிக்கிறான். Traffic traffic traffic. ஐ தம்பி, ஐ ஐ தம்பி, ஐ ஐ தம்பி,
இந்த ஆள் நான் நானும் குடுதானே. மச்சான்
மச்சான் அனிஷா ஓட்டுவிடா, ஓட்டுவியா?
டிரைவ் டிரைவ் பண்ணுவியா?
ஐயோ மச்சான் நீ வாடா. யானை மேய்துடா.
சிங்கம் மேய்துன்னு வளைக்கணும். வெயிட் பண்ணு. வளையுது வளையுது. ஓகே பையா பையா you drive.
भैया नाम क्या है? युकेशा। अच्छा नेम। वीडियो हाँ எடுத்துட்டானா? என்ன தம்பி பாதியில விட்டு போறான்?
அப்படியே பிடிச்சிக்கிறியா?
ஆ அது பாப்பா போடுறா, பாப்பா போடுறா.
இல்ல பிடிச்சிக்கோ.
ஆ நான் அதை பிடிச்சிக்கிறேன். பாப்பா போடுறா.
பார்த்தோம்.
ம் ம் இனம் என பிரிந்தது போதும்.
ஜம்ப்.
மேலே இருக்கு, மேலே இருக்கு. ஆ ஐ கயிறு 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 கயிறு. ஆ ஆ ஆ ஓகே இப்போ பார்த்து.
மச்சான் வா மச்சான்.
டேய் மச்சான், ஐ ஐ ஐ மச்சான் கிளம்பிட்டான்டா. டேய் வாடா, உள்ள போலாம்டா.
வாடா. அமௌண்ட் வாடா வாடா வாடா.
சூப்பரா சூப்பர் மச்சான், நீ வாடா
வந்துட்டான். வா வா
ஏய்
வா மச்சான்.
சூப்பரா மச்சான், கை கூறா கை கூறா.
நான் இது பாஸ்.
உன் பேர் என்னடா?
சைடு உனக்கு.
நாம் கியா? யுகேஷ்.
नाम क्या?
नाम क्या? अनीश। या अच्छा you go.
இவங்க ரெண்டு பேர் போடணும். இவங்கள
ஏய் நம்ம அவன பைலட்டும் கூட போறோம். ஐ ஐ கூப்பிடுறேன்.
நான் புண்ணு அப்படியே நான் உள்ள போறேன்.
போடா போடா தம்பி.
மச்சான் ஜம்ப்.
சே ஜாக்கி சான் மாதிரி இருக்கிறானடா அவனே. என்னடா பாத்து பா பாத்து பாத்து. ஆ போடா தம்பி. ஆ ஐய் தம்பி போடா டேய் ஃபர்ஸ்ட். ஐ ஐ என்னடா ஐ என்னடா அவனுக்கா?
அவன் ஆன்ல தானே இருக்க, ரெக்கார்ட்ல இருக்கா?
மச்சான் அப்புறம் பண்ணா எப்படி பண்ணுமா? இப்படியா? டென்ஷன் பண்ணா நம்மள.
வா விவசாயி விவசாயி
கடவுள் என்ன முதலாளி
கண்டெடுத்த தொழில்
ஓட்டுறதுக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க.
ஒண்ணுமே இல்லை, ஒரு கடுப்பா தான் இருக்கு.
மச்சான் ஓட்ட மாட்டான் உங்களுக்கு. நம்ம சும்மா மச்சான் கூட தான் வந்துக்கிறான். தேடுதானே?
ஆமா.
தொட்டாச்சா?
ஆயிரம்
என்னடா
எங்க மச்சான் சும்மா போடுது, நாங்க ஓட்டுறோம்.
எங்க மச்சான் தான் டைரக்ஷனு. அவ்வளவுதான்.
ஆமா, நாங்க வந்து ஓட்டுறது.
மச்சான் நீ செம்மடா நீ. ஆ நையா. ஏய் திருப்பா திருப்பா வண்டி திருப்பா வண்டி திருப்பா
வண்டி திருப்பா
வா வா வா. நான் திருப்பு அந்த திருப்பு அந்த திருப்பு.
சொல்டா நவுரா நவுரா நவுரான்றான்டா. இல்ல அங்க போடுன்றான், நீ அங்க போடு. நான் தான் சொல்டோ சொல்டோ. ஓட்ட ஓட்ட டிரைவரா திருப்பு திருப்பு. ஆ வச்சாச்சுண்ணா.
போங்கடா.
போதும் போதும் போதும், நான் ஓட்டுறேன். ஏய்
தள்ளி தள்ளி விட்டான், தள்ளி.
மச்சான் ஓட்ட விட மாட்டான்.
அவங்க கூட போயிடலாம். என்ன நமக்கு வந்து துருப்பு கொஞ்சம் கை வலிக்காம இருக்கும்.
உனக்கு
Tata bye bye சீயோன்றான்.
இங்க பாரு, நீ நேம் போல அப்படியே போடு.
ஐயோ ஏய்
நாங்க பார்க்கல போட்டா, நாங்க தான் போட்டே கண்டுபிடிச்சது.
விட்டு கிண்டுறோம்.
எங்க பரம்பரை தான்டா போட்டே கண்டுபிடிச்சது.
என்னடா நம்ம பரம்பரை அப்படிலாம் கிடையாது.
நாங்க சொல்லுவோம், நாங்க ஆட்டுவோம்.
அண்ணன் வேகமா வருது, சரியில்லை. வச்சா குத்துறோம், குத்தி தள்ளுறோம்.
தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா, பிடி போடா பிடி போடா. போ போன்றான் அவன் தம்பி. போயா போயா அப்படி கேட்டா சூப்பரா. சரி வந்ததே போயிட்டான்டா அவன் திரும்ப.
நான் இது பார்த்து இது பார்த்து பார்த்து வண்டியை ஓட்டு.
ஆ உதர் அச்சா அவன் உதர் உதர்.
நான் பாக்குறேன் உதர்.
ஆ உதர் நைன்றான்டா அவன்.
நான் தான் உதர். நீ கம்முன்னு ஆ
இந்த பக்கம் அந்த பக்கம் தள்ளுறான்றான்டா.
உதர் சைலண்ட்.
ஓகே அச்சா ठीक है. ஆ போடு போடு.
அவன் தான் பண்றான், நீ என்ன கத்தின்னு இருக்கிறான் அவனை.
போடா போடா.
கொய்யா பழம் சாப்பிடுமா? What what sorry sorry sorry. Okay okay okay. அச்சா அச்சா.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
அண்ணா நான் இந்த பசங்க திட்டு வாங்கினே வரேன். இப்படி போடாதடா அப்படி போடுறான்றான்.
கத்துறான்
But I don't care.
அங்க போய் நீ அச்சை கட்டுறான். அண்ணா இங்க பாருண்ணா, அச்சை கட்டுறான் பாருண்ணா.
என்னது? ஏய் சூப்பரா காட்டு, நல்லா காட்டு, நல்லா காட்டுடா.
காட்டு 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 காட்டு.
ஏய் காட்டு காட்டு காட்டுடா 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 காட்டுடா. வீடியோடா வீடியோடா வீடியோடா. போடா போடா காட்டுடா காட்டுடா.
ஐயா பையா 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 அச்சை
ஏ அச்சா இருக்கு வா. ஏய் ஏய் ஏய்
கிட்ட போடா. கட்டுறா கட்டுறா.
அவனை காட்டுறா அவனை காட்டுறா தம்பி.
பையா பஸ் காட்டு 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 பஸ் காட்டு.
ஃபர்ஸ்ட்ல வந்து காட்டுறா.
அடி அடி அடி. ஓடுங்கன்றான் மச்சான்.
ஏ பையா வெயிட் வெயிட், தம்பி வருவான். ஆ ஐயா இவன் ஏய் கே கூப்பிடு. ஏய் ஏய்
கை கொடுவா, வா வா மச்சான், சூப்பர் ராணி.
கை ஓய் சூப்பர் பண்றான்.
எடுத்துனா காட்டு, இப்படி காட்டு, காட்டு மச்சான். ஐய் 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 மச்சான், காட்டு மச்சான், காட்டு மச்சான்.
ஜம்ப்.
வா மச்சான். இப்ப பாரு. ஐய் கையில விடுறா.
ஐயோ ஓய் வர கத்துறானுங்களா தெரியுமா?
காட்டுடா.
கயிறு போடுறான் வந்து.
என்ன என்ன
அது எப்படி?
இதை வந்து இதில் கட்டிடுங்க.
என்னடா கையா காலிச்சினியா?
இல்ல இல்ல நகை
பேத்துக்குச்சா மச்சானே திட்டின நீ.
அவன் நான் ஏன் திட்டுறான், அவன் என்ன திட்டுறான்? இந்த பாருங்க, கேப்டனுக்கு ரத்தம் வந்துட்டு. இப்போ எல்லாம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க.
ஏய் பேட்டா, பாய் பாய் பாய்.
Bye. Hello. Swimming pool swimming you வாய் இங்க
இதரா என்னடா வா
பாய்
பாய். நடிகண்டா நீ, நடிகண்டா.
பாய் மனிஷா பாய். நல்லா பண்றது. ஆனா ஆனா இடையில எப்படி திட்டு திட்டுறானே.
ஹை இதர் நகி இதர் நகி பையா, அந்த அதர் நகின்றான், இதர் நகி உதருன்றான்.
ஐயோ யா ஐயோ ஐயோன்றான் எங்ககிட்ட வந்து.
ஆமா இப்படி வராது அப்படி போடான்றான்.
நீ ஏன் வந்தன்றாங்களே, ஏன் தெரு வரன்றான்.
இந்த சைடு ஏன் துருப்பு போறான், அந்த சைடு போடுன்றான். இப்படி வாங்கடா
கையெல்லாம் வலிக்குதுடா.
சொல்லுடா.
Always welcome you.
சில நேரங்கள் கழித்து.
இங்கே பாரு, ஆ சூப்பர்
சூப்பர். அவர் சினிமா நடிகர், அவரு சினிமா நடிகர்.
அண்ணனப்பா இங்க பாருங்க, பாருங்களா இப்படி அந்த ஷர்ட் ஷர்ட் ஆ சொல்லு ஏதாச்சும் சாப்பாடு சாப்பிடு சாப்பிடு.
சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க. என்ன யூடியூப்ல வரும், நெட்ல
உங்க கடை கடை பேர் சொல்லுங்க.
சாப்பாடு கொடு, சாப்பாடு கொடு, சாப்பாடு
வரும், வீடியோ வரும்.
என்னென்ன இருக்கு ஸ்பெஷல் எல்லாம் சொல்லுங்க.
என்ன இருக்கு உங்க கடையில்?
என்ன என்ன
என்ன கடை ஸ்பெஷல் இங்க சொல்லுங்க.
என்ன என்ன இங்கே இருக்கு?
ஆமா
உணவு உணவு என்ன இருக்கு?
சாப்பாடு சாப்பாடு
ஆ சாப்பாடு என்ன இருக்கு? ஆ உங்க பேர் சொல்லுங்க.
ஐட்டம் சொல்லுங்க.
முரளி.
முரளி.
ம் தோல்பட்டி.
எந்த ஊரு? தோல்பட்டி. எத்தனை வருஷமா கேட்குறீங்க?
தோல்பட்டி.
How many years?
Ah team இங்கே என்ன பண்ணு? டீ மாஸ்டரா நீங்க?
டீ சாப்பாடு பரோட்டா பரோட்டா ஊட்டம் சோறு எல்லாம் இருக்கு.
ஆ சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். ஆமாம் ஆமாம் சொல்லுங்க, வீடியோ நெட்டில் வரும்.
மதுரை எங்கே
T V channel, T V channel, T V channel,
டிவியில் வரும். T V T V
Madurai channel channel தெரியாது.
T V T V camera channel தெரியாதா?
சன் டிவி தெரியுமா? சன் டிவி தெரியாதா?
சின்ன தம்பி,
சின்ன தம்பியா?
என்ன
சின்ன தம்பி படம் தெரியுமா? ஆ பிரபு
பிரபு
பிரபுதேவ்
பிரபு குஷ்பு
பிரபு குஷ்பு.
குஷ்பு. வாய் ஆண்டவனே.
பன்னீர். ஆ என்ன படம் வரும் அது?
உச்சாந்தல
போவோமா ஊர்கோலம்.
உச்சாந்தல
வா வா, டைம் ஆகுது.
அவனுக்கு வந்து ஒன்று தந்துடுறேன் உள்ள. இவருக்கு அடுத்த மாதம் கல் கல் கல்யாணம் இவருக்கு. ஆமாம், என்ன சொல்ற?
என்ன என்ன பேர் பொண்டாட்டி பேர் என்ன?
டீ சொல்லு சொல்லு.
முன்னாடி பேர் முன்னாடி பேர் அஸ்வினி.
ஆ சரி, எங்கே ஊர்?
ஊர் நம்ம ஊர் பக்கம்.
படி ஸ்கூலுக்கு போகலையா? படிச்சிருக்கா?
College college mister.
ஆண்டவனே முருகா.
சோலி முடிச்சு.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
மெடிக்கலுக்கு போகிறோம்.
நம்ம தோழருக்கு வந்து உடம்பு சரியில்லை.
அவர் காட்டுங்க.
நடந்தால் கூட கூட வரதான், அதனால மெடிக்கல் போய் மாத்திரை வாங்கி போட போகிறோம் அவனுக்கு.
நடந்தால் கூட கூட தான். ஓகே.
அண்ணன் வந்து லாட்டரி டிக்கெட் வாங்க போகிறோம்.
வாங்கிடலாம்.
ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கை, வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் நமக்கும் அதிர்ஷ்டம் அடிக்காதா அப்படின்னு ஒரு பேராசை தான்.
கேமரா ஒரு மாதிரி வச்சுடு.
அப்புறம் இதெல்லாம் வந்து நாளைக்கு இன்னைக்கு கொடுக்குது. வேணா இன்னைக்கு உள்ளது வாங்கிக்கோ. உழுந்துன்னா அடுத்து கோவா கிளம்புங்க.
ஏய், அந்த லாட்டரி டிக்கெட் எடுத்து வா, பேங்க் போகணும், பணம் வாங்க.
எல்லாம் ஒரே சீரியல் தான். அந்த ஐம்பது நாற்பத்தஞ்சு.
ஆஃப் செட்னா ஆறு இருக்குமாண்ணா?
ஆ, ஆறு இரநூத்தி நாற்பது ரூபாய்.
நம்பர் இது இதுதான் நம்பர் இருக்கு.
நாற்பத்தஞ்சு.
இல்லை செட் ஆஃப் செட்டா?
இல்லை, நீ கேட்டா
നിങ്ങൾക്ക് ഇഷ്ടമുള്ളത് പറയാം. ഇവിടെ എവിടെ ഉണ്ടായിരുന്നു സനെ? ഇവിടെ ഉണ്ട്. ഒന്ന് തന്നെ ഒന്ന് നീ കാണണം എന്തായാലും.
இது நாளைக்கானா? இது
ഇത് ഇന്നത്തേക്ക്, ഇന്നത്തേക്കാണ്.
இன்னைக்கா?
വൈകുന്നേരം, ഇന്ന് വൈകുന്നേരം അറിയും.
எவ்வளோ?
മണിക്ക് പ്രൈസ്?
மூணு மணிக்கா நீங்க?
എൺപത് ലക്ഷം.
அஞ்சு மணிக்கு ரிசல்ட் தெரியும்.
അഞ്ച് മണി.
எவ்வளோண்ணா இது?
ஆ?
எவ்வளோயா?
ஒரு ஒன்று எண்பது ரூபாடா.
ஒன்று எண்பது.
ஒன்று ஒரு டிக்கெட் எண்பது ரூபா. நீ ஆஃபாக எடுத்தனா ஆறு டிக்கெட் வரும். நான் சொன்னது மாதிரி நேற்று ஆறு டிக்கெட்.
ஒன்று நாற்பது ரூபா.
ஆ, ஒன் இது எண்பது. இது
அதான் ஒன்று நாற்பது ரூபா. First prize.
Okay okay, sorry sorry.
എൺപത് ലക്ഷം.
First prize.
Lottery lottery.
ഇത് പിന്നെ ക്രിസ്മസ് ബമ്പർ.
அது வந்து பம்பர்.
ഇത് ബമ്പർ പുതുവർഷം.
எல்லாம் பார்த்துங்க, நாங்கள் வாங்கிட்டு வர லாட்டரி செட்டு.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா லாட்டரி சீட்டு வாங்கியிருக்கிறோம்.
இதை பார்த்தீங்களா? இது தம்பி ஒரு எண்பது, அண்ணன் கேட்டுங்க.
இது வந்து ஒரு ஆஃப் செட்டு. இது ஒரு இரநூத்தி நாற்பது ரூபா.
ஜெயிக்கிறோம் இப்போ கோவா வாத்துது.
ஆமாம், ஜெயிச்சா கோவா. கோவா ஆல்ரெடி போயிட்டோம்.
போயிட்டோம்.
ஆமாம், ஃபாரின் ஃபாரின் ட்ரிப் தான். ஃபாரின் ட்ரிப் தான் கிளம்புவோம்.
ஜெயிக்கிறோம். உங்களுக்கு தரோம்.
அது இது ஜெயிப்போம்.
ஒரு கோடி ரூபாய் விழுந்துருச்சு. ஒரே ஒரு நம்பர்ல ஒரு கோடி மிஸ்ஸிங்.
ஜெயிப்போமாலாம் தெரியல. இது வந்து கேரளா கவர்மெண்ட்டே நடத்துது. இது வந்து லீகல் தான். இங்கே நம்ம இங்கே வாங்கி இங்கே ஜெயிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் இல்லீகல். நம்ம இங்கே தான் பண்ணோம் அதை. இது வந்து ஒரு போதை மாதிரி தான், ஒரு ஃபன்னுக்காக ட்ரை பண்ணுங்க ஃபுல்லாக. இப்போ எப்போதும் ட்ரை பண்ணி இதெல்லாம் விட தேவையில்ல.
புரியுதா? புரியுது. புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, கரெக்டா இருந்துக்க.
தம்பி ஜெயிக்கணும்னு எல்லாம் வேண்டிக்கங்க சொல்லிட்டேன்.
ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் ரெடிக்கோங்க.
சார் நான் கிளம்புறேன்.
கிளம்புறியா? அப்படி இப்படி இப்படி இப்படி. எப்பா
இப்போ தாண்டா எனக்கு நிம்மதி.